ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நம சிவாப்யாம் நவயோவனாப்யாம் பரஸ்பரசிஷ்டவபுர்தராப்யாம் நாகேந்திரகன்யாம் ரஹேதனாப்யாம் நமோ நம ஸ்ரீ பார்வதி சங்கரேப்யாம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வராः வியாகர்த்தா விவசம்பர்த்தௌ வாகர்த்தா பிரதபத்தே ஜகதப்பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. குடித்த புருவம் கோவை செவ்வாய் குமிஞ்சிருப்பும் மணித்த ஜடையும் பவளம் போல் மேனியில் பால்வெந்நீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தே. எல்லோருக்கும் நமஸ்காரம். சர்வம் சிவமயம்.
வாரத்துக்கு செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை 3 நாள் தொடர்ந்து நான் சௌந்தர்யலகரியிலேருந்து ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கு வியாக்கியானம் சொல்லி போட்டுட்டு இருக்கிறேன். ஏதோ என்னால் தெரிஞ்சதே போட்டுட்டு இருக்கிறேன். நான் அவ்வளோ ஒன்று சான்ஸ்கிரிட்டில் வந்து பிஹெச்டியோ அந்த அளவுக்கு பண்ணதில்லை. நான் எல்லாமே என்னால் முடிந்து என்னால் நான் எவ்வளோ நான் பர்ஸ்னலாக உணர்ந்தோனோ அதை வந்து என் மூலம் நான் அறிஞ்சதை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த சௌந்தர்யலகரியை கண்டினியூ பண்ணுறோட இன்னிலேருந்து நான் புதுசாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு புது டாபிக் போடலாம்னு இருக்கிறேன். அது என்ன டாபிக்னா, எல்லாருமே வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம்னா எல்லாருக்கும் தெரியும். எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி கேட்பாங்க விஷ்ணு சகஸ்ரநாமம். காத்தால போட்டுண்டா சாந்தாகாரம் புஜனயனம்னு சொல்லி அது பாட்டு ஓடின்ட்டு இருக்கும். அதே மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் சிந்தூர் ஆருண விக்கிரகான்னு சொன்னால் அது பாட்டு ஒரு முக்கால் மணி நேரம் ஓடின்ட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் லலிதா சகஸ்ரநாமம் ஒரு சில பேர் நல்லா ஃப்ரெஷ்டமாக லலிதா சகஸ்ரநாமம் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறவாளும் இருக்கிறான். விஷ்ணுக்கும் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு ஒன்று தான் இருக்குது, லலிதா பரமேஸ்வரிக்கு லலிதா சகஸ்ரநாமம்னு ஒன்று தான் இருக்குது. அதாவது லலிதா சகஸ்ரநாமம் வந்து அயக்ரீவருக்கு வந்து அகஸ்திய முனிவர் வந்து உபதேசம் பண்ணி அயக்ரீவர் வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து திருமச்சூரில் வந்து பாராயணம் பண்ணா சொல்லி தான் திருமச்சூர் லலிதாம்பிகை ரொம்ப விசேஷம். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து யார் இது பண்ணான்னா, பீஷ்மர் வந்து அம்பு படைக்கையில் இருக்கும்போது நான் எப்போ வந்து நான் இறைவனை இந்த சரீரத்தை தியாகம் செஞ்சுட்டு நான் எப்போ நான் சொர்க்க பிராப்தி அடைவேன்னு சொல்லி அந்த சனத்தில் வந்து விஷ்ணுவை வந்து பல பெயர்களை சொல்லி ஆராய்த்தான். அது பாதி தான் வந்து பீஷ்மர் பண்ணார், மீதி பாதியை வந்து யுதிஷ்டர் எழுதினான்னு ஒரு வரலாறு இருக்குது விஷ்ணு சகஸ்ரநாமம். அதனால நிறையா பேர் இது வந்து மோட்ச பிராப்தி கொடுக்கும்னு சொல்லி நிறைய பேர் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறாங்க. ரெண்டாவது உடம்பு முடியாமல் படுத்து கிடக்கிற வாழ்க்கை அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணால் வாழ்க்கை மோட்சம் கிடைக்கும், சொர்க்க பிராப்தி கிடைக்கும் நிறையா. ஆனால் நிறையா பேருக்கு சிவசகஸ்ரநாமம்னு ஒன்று இருக்கிறது யாருக்குமே தெரியாது.
சிவனுக்கு மாத்திரம்தான் சகஸ்ரநாமம் எல்லா புராணத்துலேயும் இருக்குது. விஷ்ணுவுக்கு வந்து மகாபாரதத்தில் மட்டும்தான் இருக்குது. நான் அதனால் வேறுபாடு ராகத்வேஷம் பார்க்குறேன்னு நினைக்காதில், நான் இருக்கிறத சொல்கிறேன். மகாபாரதத்தில் சிவசகஸ்ரநாமம் இருக்கிறது. மகாபாரதத்திலேயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பண்ண ஒரு சகஸ்ரநாமம் இருக்குது, அர்ஜுனன் பண்ண சகஸ்ரநாமம் ஒன்று இருக்கிறது, அது போக பீமன் பண்ண சகஸ்ரநாமம் சொல்லி 3 சகஸ்ரநாமம் இருக்குதுன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதே மாதிரியே ராமாயணத்தில் வந்து தண்டகாரண்யத்தில் வச்சு அகஸ்திய முனிவர் வந்து ராமருக்கு உபதேசம் பண்ணி அதை உபாசனம் பண்ண வேதசாத சிவசகஸ்ரநாமம்னு சொல்லி அதில் ஒரு சகஸ்ரநாமம் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு புராணத்துலேயும் லிங்க புராணத்தில் ஒன்று இருக்குது, சிவபுராணத்தில் ஒரு சகஸ்ரநாமம் இருக்குது, நாராயண புராணத்தில் ஒன்று இருக்குது, பாகவதத்தில் இந்த மாதிரி இருக்கிற எல்லா புராணத்துலையும் கிட்ட கிட்ட ஒரு 11 சிவசகஸ்ரநாமம் சிவனுக்கு மட்டுமே இருக்குது. அது போக சிதம்பரேஸ்வர சகஸ்ரநாமம்னு சொல்லி அது தனியாக, சரபேஸ்வர சகஸ்ரநாமம், மிருத்யுஞ்ச சகஸ்ரநாமம், பைரவ சகஸ்ரநாமம், படுகபைரவ சகஸ்ரநாமம்னு சொல்லி பல தட்சிணாமூர்த்தி சகஸ்ரநாமம்னு சொல்லி பல நாமங்கள் கொண்ட ஒரே தேவதை பரமேஸ்வரன், பரங்கருணாமூர்த்தினே சுவாமி பேர். நிறைய பேருக்கு இந்த சகஸ்ரநாமம் சிவசகஸ்ரநாமம் இருக்குன்னு தெரியாதனால நான் ஒரு முயற்சி எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு மாதத்துக்கு வாரத்துக்கு ஒரு ஒரு நாமாவளிக்கு பொருள் சொல்லு, அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ஒரு வாரத்துக்கு 2-3 இன்க்ரீஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதில் நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்னா, இப்போ இந்த சங்கரா டிவியில் பார்த்தீங்கன்னா 1000 நாமங்களும் 1000 கதைகளும் 1000 நாமங்களும் 1000 பலன்களும் சொல்லி லலிதா சகஸ்ரநாமத்துக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு போகிறாள். அதே மாதிரியே நான் என்ன நினைக்கிறேன்னா 1000 நாமங்களும் 1000 தேவாரங்களும் சொல்லி இது எட்டிங் மட்டும்தான் தேவாரம்னு போட்டுக்கிறதுனால தேவாரத்துலேருந்து மட்டும்தான் எடுப்பேன்னு நினைக்காது. 12 திருமுறையிலேருந்து ஏதோ பாட்டு எடுப்பேன். அது வந்து 1000 நாமங்களும் 1000 தேவாரங்கள்னு சொல்லி அந்த இது பேர் வந்து செட் ஆனனால 1000 நாமங்கள் 1000 தேவாரங்கள்னு நான் வச்சுக்கிறேன். அதாவது இந்த மகாபாரதத்தில் வந்த சிவசகஸ்ரநாமா தான் வந்து அதிகமாக கையாண்டுருக்கிறா. அந்த சகஸ்ரநாமத்தில் இருக்கிற 1000 நாமங்களுக்கு ஒத்து போகிற 1000 தேவாரங்கள், அந்த 1000 நாமங்களையும் பொருள் சொல்லி அதுக்கு என்ன அர்த்தம் வியாக்கியானம் பண்ணி அதுக்கு சம்பந்தப்பட்ட தேவாரம், நம்ம தேவாரமோ திருமுறையோ திருவாசகம் எது வேணாலும் அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பாடல் ஏதோ இல்லை இருக்குதுன்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணி இன்னிலிருந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு நாமாவளியாக போகலாம். ஆனால் உடனேயே வந்து கிட்ட கிட்ட தேவாரம் திருவாசகம் எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 18,000 சொச்சப்பாட்டு இருக்குது. ஒரு ஒரு வார்த்தைக்கு எது செட் ஆகும்னு சொல்லி கொஞ்சம் படித்தாதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு நாமாவளியாக போடலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த வர மாதங்களிருந்து கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு 1 2ன்னு எக்ஸ்ட்ரா போட்டு இதை வந்து அப்படியே தொடரணும்னு நினைக்கிறேன். அதனால உங்களோட சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு வேணும். அதே மாதிரியே எல்லாரும் இதை நான் புதுசாக நினச்சி செய்கிறேன். அது வந்து என்னால் எவ்வளோ ஃபுல்ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபுல்ஃபில்லாக பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே சமயத்தில் இல்லை நான் புதுசாக செய்ய போகிற அந்த 1000 நாமங்களும் 1000 தேவார்களும் நீங்களும் கேளுங்கோ. அதில் ஏதோ நம்ம கரெக்ட் பண்ணால் நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், கரெக்ட் பண்ணலாம். நான் இஷ்டப்பட்டு செய்கிற அதில் சில தவறுகள்ன்றது இயற்கை தான். அதில் சில தவறுகள் வரலாம், இப்போது சொற்பிழை அந்த மாதிரி ஏதோ ஒன்று வரலாம். அதை வந்து நீங்கள் சொன்னால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பேடு கமெண்ட்ஸ் ஆட்டு எதுவும் தர வேண்டாம். இந்த மாதிரி இருக்குது நீங்கள் மாற்றிக்கலாம்னு சொல்லி ஒரு நல்ல விஷயமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கடைசி வரைக்கும் வேணும். நன்றி, நமஸ்காரம். எல்லாரும் இந்த சிவசகஸ்ரநாமத்தை சவரம் பண்ணி சிவகடாட்சத்துக்கு பாத்திரமாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரமேஸ்வரனை பிரார்த்தித்து கொள்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.